ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விடுமுறை நாளான இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல் அதிகரித்திருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் கூலி திரைப்படம் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் 11வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இதுவரையும் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படம் 9 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 11வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கூலி திரைப்படம் இதுவரையும் 222 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 21,533 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 47,96,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது கர்நாடகாவில். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 1248 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 1,83,120 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 2,95,00,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இன்னைக்கு ஹாலிடேஸ் அப்படின்றதுனால கூலி திரைப்படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட வசூல் நேற்றும் இன்றும் சற்று அதிகரிச்சிருக்குது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ், ஸோ வசூல் அதிகரிக்குதா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தற்போது வரைக்கும் தமிழகத்தில் 2,95,00,000, கர்நாடகாவில் 47,96,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.